ஆண்டவர் பெயரால் நாம் உதவி கொண்டு ஜெபிப்போமாக. இயேசுவால் எல்லாம் வல்ல இறைவா, தூய தந்தையே, இதோ அசன உணவை நிறைவா நீர் ஆசீர்வதி. அசன உணவிற்காக தங்களுடைய உழைப்பிலிருந்து தியாக உணர்வோடு கொடுத்த பொருள் உதவிகள் இதோ ஒவ்வொருவரையும் நிறைவா நீர் ஆசீர்வதி. அதே போல உடல் உழைத்தவர்கள் ஒவ்வொருவரையும் நிறைவா நீர் ஆசீர்வதி. இதை ஏற்பாடு செய்தவர்களையும் நிறைவா நீர் ஆசீர்வதி. பங்கு தந்தை, உதவி பங்கு தந்தை, பொருட் சகோதரிகள், கட்டளைக்காரர்கள், ஊர் பெரியவர்கள், அன்பிய பொறுப்பாளர்கள், இறைமக்கள் ஒவ்வொருவரையும் உம் பாதத்தை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இந்த உணவை உண்ண இருக்கிற ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதி. அன்பையும் அமைதியும் சமாதானத்தையும் அவர்கள் என்றும் நிறைவாக பெற்றுக்கொள்ள, நோய் நொடியிலிருந்து முழுமையான சுகத்தை பெற்றுக்கொள்ள மருந்தாக இந்த உணவு மாறுவதாக. 5 அப்பங்களை 2 மீன்களையும் கொண்டு 5000 பேருக்கு நீர் உணவு கொடுத்தீரே. அதே போல இந்த 10 நாட்களுமாக உம்முடைய இறை வார்த்தையை இவர்கள் கேட்டிருக்கிறார்கள், இறை உணவை உட்கொண்டிருக்கிறார்கள். இன்று அவர்கள் இந்த மகிழ்ச்சியின் உணவை, அன்பின் உணவை உட்கொள்ள இருக்கிறார்கள். நிறைவா நீர் ஆசீர்வதியும். இதோ அல்லல்ல குறையாத உமது அன்பு, அதே போல இந்த உணவும் குறையாமல் அனைவருமே மகிழ்ச்சியோடு உண்டு மகிழ்ச்சியோடு வீடுகளிலே அன்பை பகிர்ந்து கொள்ளக்கூடியவர்களாய் மாற அருள் புரிய வேண்டுமாய் இந்த நேரத்தில் ஜெபிக்கிறோம். அன்னை மரியே, ஆரோக்கிய தாயே, சகாயம் புரிகின்ற அன்னையே, கானா ஒரு திருமணத்தில் வர இருந்த குறையை உன் மகனிடம் பரிந்து பேசி போக்கினீரே. இதோ அதே போல ஏதாவது குறை இருப்பின் மக்கள் அனைவரும் அறிந்து கொள்வதற்கு முன்பாகவே அதை மாட்சிமைக்குரிய காரியமாக, மகிமைக்குரிய காரியமாக நீர் மாற்றி அருள வேண்டுமாய் இந்த நேரத்திலே ஜெபிக்கின்றோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த
மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தூய ஆவியாருக்கும் தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உணவுகளையும் உணவை பரிமாறுகிறவர்கள், உண்பவர்களையும் தயாரித்தவர்களையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.
அப்படியே உள்ள ஏய், இல்லை.
கொஞ்சம் ஸ்பீடா போங்க, வரோம்.
காலிண்ணே, தண்ணி யார் போடுறா? நிக்காங்களா? நான் தள்ளி விடுங்க. அதான் மோசடி, அதான் மோசடி.
ஆ.
வா.
ம்.
என்ன, நான் மேலே தூக்கி, நான் மேலே தூக்கி.
சமையல்
ஆ
போயிட்டு போயிட்டு வரும். பஸ் ஸ்டாண்டு கிட்ட நல்வார்னு போயிட்டு வரும்.
ஆனா கறி குழம்பு இங்க விட்டு கொண்டு வாங்க.
ஓகே ஓகே சார்.
குழம்புதுங்க ஆயிரும்.
குழம்பு
வாங்க.
இது நேரம் இங்கே வர.
ஆமா.
ரசமா வேணுமா?
சரி, லேட்டாக வந்து நல்லது நினைக்கிறேன்.
இந்த வாரம் வாரம் எடுத்துட்டு
ஆமா.
ஃபுல்லாக ஆயிடுச்சு கூட்டம்.
வரேன்.
தம்பி குழம்பு.
மாமா.
பார்க்கணுமா? நீங்க சாப்பிடுங்க.
ராஜனா, அப்படியே ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்துமாண்ணா ஃபுல்லாக.
ஆ
நீ அப்படியே போடுறாங்க, இன்னும் அப்படியே எடுத்துட்டு போயிடுவேன். நீ கூட வந்து.
இரு இரு, உள்ள ஏன் பண்ணுங்க? கொஞ்சம் வலி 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 வலி. அவருக்கு இல்லையா? குழம்புமா குழம்பு குழம்பு குழம்புமா குழம்பு குழம்பு.
ஆ.
வலி வலி வலி. வாங்க. உங்களை தான் கொஞ்சம் ஒரு பக்கம் வாங்கண்ணே. அங்கிட்டு வரைக்கும் தெரியணும், அங்கிட்டு வரைக்கும் தெரியணும். அதுக்கு தான்.
ஆனா ரசம் மட்டும்.
கொஞ்சம் பின்னாடி தள்ளி போ. தள்ளி போங்க. குழம்பு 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 ரசம் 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 இருக்கு.
ரசம் ரசம் வச்சிருக்கான். இந்தாங்க, எங்க
ரசம் நிற்க, ரசம் நிற்க.
அதான் சொல்லியிருக்கு. வா தம்பி, இங்க வா. சரி, ஒரு லைனுக்கு எத்தனை பேர் ரசம்?
இல்லை.
அதுனா வாங்க.
நான் வரேன். நீ கோமுதியா?
காது கேட்டு மச்சான், அது கேட்டதுக்கே எடுத்துட்டு மச்சான். அது போட்டு
ஆமா போட்டு
போடு.
ஆமா கண்டிப்பா. என்ன நில்லுங்க, என்ன கதை பேசுங்க.
அதுண்ணா என்ன அப்படியே என்ன போய் ஒரு விஷயம் எல்லாம் எடுத்துட்டுமா?
குழம்பா குழம்பு குழம்பு வெறும் குழம்பு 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 குழம்பா குழம்பு குழம்பா குழம்பு வந்து போட்டோ எடுத்துட்டு சாப்பிட்டு வேலைக்கு கிளம்பிடணும்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ ஐயோ எல்லாம் மாறி போச்சு.
நேரம் ஆயிடுச்சு.
ஆ ஐயோ சார்
லேட்டாகவும் தெரிஞ்சா வேலையை முடிச்சுட்டே வந்துடணும். வீடியோ எடுக்க போறான் பாருங்க.
என்ன மச்சான்?
அடி அடுத்து முடிச்சு
ஆமாம் இவ்வளோ பேர் கூட போமா. இது இதுக்குள்ள போமா, அடுத்ததுல போமா?
ஆமா போவோம் போவோம். ஆமா அடுத்தது பெருமா மரங்கரத்தை போவோம்.
அடுத்து இது குறுகிய சந்தா இருக்கு. ஆமாம் அப்போ இது அதுக்குள்ள போமா. ஆ இதில் போயிடும், இதில் போயிருமா?
அதுக்கு மேலதான் போவோம் போல.
இது
அடுத்ததுதான்.
அங்கே வருமா? சரி இதில் போயிருமா அப்படின்னா?
ஆமா
ஆமாம் இதோட முடிச்சிடலாம் அடுத்துல என்ன? ஆ சரி. இது மாதிரி
குழம்பு இந்த பக்கம் குழம்பு குழம்புக்கா இந்த என்ன முதல்ல தான்
இருக்குண்ணா. ம் அங்கே அப்படியே போங்க, நீ முன்னே போங்க, நான் அப்படியே வரேன்.
முன்னாடி போனாங்க.
ஏ அதெல்லாம் ஒன்றாவது, நீ முன்னே போங்க, நான் எடுத்துக்கிறேன். அப்படி இவர் தான் இவர் தான் தேடுறாங்க.
நிதி இருக்காது.
ஆல்ரெடி மந்திக்கு எடுத்து வச்சுருக்கேன்.
சரி சரி.
ஆமாம்.
அப்படியே கோயிலில் காட்டிடுறேன்.
அதுமா முடிச்சுப்போம்னா. அப்படியே தேட்டர் பண்ணி போனேன். தேட்டர்கிட்ட போயிட்டு அப்படியே.
சாப்பாடு வேணுமா?
ஓகே.
ரூட்டுல போயா?
அதான்.
ஆனா அங்க இருக்கிற கடை ஒரு அஞ்சாறு கடை வேற ஆள் தான் நடத்துற மாதிரி தெரியுது. இருக்கு.
இவன் வந்துக்கிட்டு என் பொண்டாட்டிக்கு சம்பளம் தான் அந்த கடை.